அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இஸ்லாத்தை நாம் ஏற்றுக்கொள்வதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தது இறைவன் குறித்த நம்முடைய தேடல் என்பதற்கு முன்னாடி இருந்த செய்தி இந்த சமூகத்தினுடைய மூட நம்பிக்கைகளும் அது சார்ந்த சடங்கு சம்பிரதாயங்களும் அது சார்ந்து ஆதிக்க சக்தி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பிரிவு எளிமையான மனிதர்களை அடக்குமுறையால் ஆட்டி படைத்ததும் மிக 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 மோசமான எளிமையான மென்மையான மனநிலையில் இருந்த பெண்களை அவர்கள் அத்துணை மிக மோசமாக நடத்தியதும் அதுக்கு எதிராக நாம் கொண்ட கோபமும் தொடுத்த போர்களும் காரணமாக இருந்தது இஸ்லாத்தை ஏற்பதற்கு. ஏன் அப்படின்னா இஸ்லாத்துல அதெல்லாம் இல்லை, மூட நம்பிக்கைகள் இல்லை. முழுக்க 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 அறிவியல் மார்க்கமாக சிந்தித்து அதை விளங்கக்கூடிய ஒன்றாக, இறைவனுக்கும் உனக்கும் நடுவுல ஏஜென்ட் கிடையாது, பூசாரி கிடையாது என்ற ஒரு மகத்துவமான மார்க்கமாக, உங்களுடைய தொழுகையின் மூலமாக நீங்கள் இறைவனை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம் என்ற மகத்துவமிக்க சத்தியத்தை உணர்த்திய மார்க்கமாக இருந்ததுதான் காரணம். இஸ்லாம் மூட நம்பிக்கைகளுக்கு எதிரானது என்று நாம் படிக்கிறோம். முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையின் வழியாக நம்ம படிக்கிறோம். இறைவன் தான் அனுப்பிய கடைசி இறை தூதர் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு அவங்களுடைய வாழ்க்கையின் வழியாக திருக்குர்ஆனின் வழியாக சத்தியத்தை இறைவன் இறக்கி தந்தான் இந்த பூமிக்கு என்பதை உணர்கிற போது நாம் இஸ்லாத்தை ஏற்றோம். ஒரு உயிர் இந்த பூமியிலிருந்து விடை பெற்று கிளம்புகிறது. கிளம்புன உடனே என்ன செய்யறாங்க அப்படின்னா குடு குடு குடுன்னு ஜோசியக்காரங்கிட்ட ஓடுறாங்க. That means ஐயர்வாள். பல பேர் அவங்க அந்த ஜாதகத்தை கணித்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த ஜாதகத்தை கணித்து சொல்லக்கூடிய அவர்களிடத்துல உயிர் பிரிந்த தருணம் என்று மருத்துவமனையில் உயிர் பிரிந்திருந்தா ஒரு நேரத்தை சொல்லுவாங்க. அது உண்மையாகவே பக்கத்தில் இருந்து உயிர் பிரிந்த தருணம் என்று அதெல்லாம் அக்யூரேட்டாக சொல்ல முடிஞ்சிருமா அப்படின்னு தெரியல. அப்போ உயிர் பிரிந்த தருணம் என்று அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு நேரத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் அந்த ஜோசிக்காரர்களிடம் போறாங்க. போயிட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அறிவாற்றல் மிகுந்த மேதைகள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு பதில் சொல்றாங்க. இன்னும் 3 மாதம் இவர் இந்த உலகத்துல உயிரோடு இருந்திருக்கணும். ஆனால் 3 மாசத்துக்கு முன்னாடியே அவர் உயிர் போயிருச்சு. அதனால் அடைப்பு இருக்கிறது, அடைப்பு எடுக்க வேண்டும். அடைப்பு எடுக்கிறதுக்கு என்ன செய்யணும், இவ்வளவு செலவாகும், அதற்கான சடங்கு இது, அதற்கான சாங்கியம் இது, அதற்கான செய்முறை இது அதில் ஒன்றாக சொல்லியிருக்கிறாங்க, கற்பூரத்தில் உருவம் செஞ்சு அந்த கற்பூரத்தில் வந்து சில மந்திரங்களை எல்லாம் சொல்லி அந்த கற்பூரத்தை கொளுத்தி விட்டுட்டு நாங்கள் கூப்பிட்டா வாங்க, இல்லைன்னா வராதிங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆத்மா கிட்ட சொல்லணுமா. அதில் இது ஒரு சடங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இதை பார்த்து பயப்படக்கூடிய மக்கள் எங்கே வந்து போன உயிர் வந்து நம்மக்கிட்ட வந்துருமோ, பேய் பிசாசு குறித்த எத்தனையோ கதைகள் இருக்கு இல்லையா? அப்போ இந்த உயிர் குறித்து இவர்கள் பேசக்கூடிய பயமுறுத்தக்கூடிய இந்த சாங்கியங்கள், இந்த சடங்குகள், அது குறித்து இவங்க உருவாக்கி வைக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மனித கூட்டம் எப்போது சிந்திக்கும் அப்படின்னு யோசிக்கும்போது எல்லா விஷயங்களுக்கும் நாம் திருக்குரானைத்தான் நம்ம உதவியாக தீர்வாக தேடுறோம். இப்போ திருக்குரான்ல இறைவன் என்ன சொல்றான்? உயிரை பற்றி என்ன சொல்றான்? ஏன்னா இந்த உயிரை படைத்தவன் இறைவன். இந்து சமூகத்துக்கு ஒரு இறைவன் படைச்சான், கிறித்துவ சமூகத்துக்கு ஒரு இறைவன் படைச்சான், புத்த சமூகத்துக்கு ஒரு இறைவன் படைச்சான், கடவுளே இல்லை என்று இருக்கிற மக்களை எல்லாம் ஒரு இறைவன் படைச்சான், இஸ்லாமிய சமூகத்தை ஒரு இறைவன் படைச்சான். இப்படியான வேலைகள் இல்லை. ஒட்டுமொத்தமாக மனித கூட்டத்தை படைத்தவன் ஒரே ஒரு இறைவன், ஏக இறைவன் ஒருவனே. சரி, அந்த ஏக இறைவன் ஒருவனாக இருக்கக்கூடிய அந்த உன்னதமிக்க பேராற்றல் திருக்குரான்ல என்ன சொல்லி தருது? உயிரை படைச்சது அவன் தானே. அப்ப அந்த உயிரோட கண்ட்ரோல் யாருக்கிட்ட இருக்கும்? இறைவன்கிட்ட மட்டும்தானே இருக்க முடியும். ஜோசியக்காரன்ட்ட இருக்க முடியுமா? அப்படி வந்து மனுஷன் அவ்வளவு சர்வ சாதாரணமாக உயிர்களை பற்றி தீர்மானிச்சு இன்னும் 3 மாதம் இருக்கணும், 4 மாதம் இருக்கணும், 5 மாதம் இருக்கணும், இன்னும் 10 நாள் இருந்திருக்கணும், அதுக்கு முன்னாடியே போயிட்டு அதனால அவர் வந்து மேலே போய் செட்டில் ஆக மாட்டார், இங்கே தான் இருக்கிறாரு, அவர் நல்லபடியாக அனுப்பி வைக்கணும்னா இதை இதை செய்யணும் என்று சொல்லுகிறார்களே அப்படிங்கும்போது திருக்குரான்ல இறைவன் சொல்கிறான், ஒரு நொடி உயிர் முந்தவும் முடியாது பிந்தவும் முடியாது, கருவில் இருக்கிற போதே அனைத்தையும் நான் தீர்மானித்து எழுதி வைத்து விட்டேன், அதன்படிதான் இங்கே அனைத்தும் நடக்கிறது. உயிர் ஒரு நொடி முந்தவும் முடியாது பிந்தவும் முடியாது. எங்க உலகத்தில் இருக்க எல்லா ஜோசியக்காரங்களையும் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு, இன்ன நபர் இந்த உலகத்துக்கே மிக முக்கியமான நபர், இவருடைய உயிர் இந்த நொடி போக போகிறது, இந்த நொடி போக போகிற இந்த உயிரை தயவு செய்து எப்படியாவது ஒரு நொடி பிடிச்சி வைங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் பிடிச்சி வைக்க சொல்ல வேண்டாம், ஒரு நாள் பிடிச்சி வைக்க சொல்ல வேண்டாம், ஒரு நொடி தாமதமாக போக வைங்களேன் அப்படின்னு சொன்னால் இந்த உடலுக்குள்ளே பிடிச்சு வைக்க முடியுமா? முடியும் என்றால் இந்த உலகத்தில் எத்தனை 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 முக்கியமானவங்களை, இந்த உலகத்துக்கு பணி செய்யக்கூடிய எத்தனை முக்கியமானவங்களை, எத்தனை கோடீஸ்வரர்களை பணத்தால் இந்த பூமி உருண்டையை விலைக்கு வாங்கிவிட முடியும் என்று யோசித்து கொண்டிருக்கிற எத்தனை பேருடைய உயிரை பிடிச்சு வைக்க முடியும்?
ஜோசியக்காரர்கள் பணத்துக்காகத்தானே வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கு பணம் கொடுத்து இவர்களாக சேர்ந்து பிடிச்சு வைக்க முடியும் அப்படின்னா என்ன வேணாலும் செய்ய முடியும்ல. உயிர் என்ற விடயத்தில் இவர்களால் தீர்ப்பு எழுத முடியும் என்றால் இவர்களை கொண்டு என்ன வேணாலும் பரிகாரம் செஞ்சிருக்கலாமே. யாராவது உலகத்தில் இது வரைக்கும் ஒரு நபருடைய உயிர் ஒரு நொடி தாமதித்து இந்த மனிதன் பிடித்து வைத்தான் என்று வரலாறு இருக்கிறதா? முடியுமா? அப்ப இன்னும் ஒரு 3 மாதம் இவர் இந்த பூமியில இருந்திருக்க வேண்டிய ஆயுசு இருக்கு, 3 மாசத்துக்கு முன்னாடியே போயிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் அதை உயிர் போறதுக்கு முன்னாடியே சொல்லலாமே. 3 மாசத்துல போயிடுவார், அவருக்கு இன்னும் 6 மாசம் டைம் இருக்குது, முன்னாடியே போறார், இந்த நொடி அவருடைய உயிர் கிளம்பும் என்று இந்த ஜோசியக்காரர்கள், இந்த ஐயர்வாள் என்று சொல்லி ஜோசியம் பார்த்து பரிகாரம் சொல்லக்கூடியவர்கள் இதுவரைக்கும் உலகம் முழுவதிலும் யாராவது ஒரு மனிதருக்கு தீர்மானித்து இந்த நொடி இவருடைய உயிர் கிளம்பும் என்று சொல்லி ஏதாவது விஷயம் இருக்குதா? எப்படி மனிதனால் அப்படியே அவர்கள் சொன்னதாகவே வச்சுக்கொள்வோமே, அப்படியே அவர்கள் கண்டுபிடிச்சு சொன்னாலும் ஒரு நொடி அந்த உயிரை தாமதிக்க வைக்க முடியுமா உங்களால? முடியாது என்றால் நீங்கள் எப்படி பரிகாரம் செய்ய முடியும்? முடியாது என்றால் இதற்கான சடங்குகளை நீங்கள் எப்படி செய்ய முடியும்? முடியாது என்றால் இந்த சடங்கு செய்ய இவ்வளவு பணம் என்று நீங்கள் எப்படி ஏழைகளிடம் வாங்க முடியும்? முடியாது என்றால் மூட நம்பிக்கைகளை எப்படி உங்களால் உயிர் சார்ந்து விதைக்க முடியும்? ஒரு நொடி முந்தவும் முடியாது, ஒரு நொடி பிந்தவும் முடியாது என்று இறைவன் நியாய தீர்ப்பை எழுதி தந்திருக்கிறான். இதை உணரக்கூடியவர்கள், இதை அறிந்து கொள்ளக்கூடியவர்கள் நிச்சயமாக உயிர் குறித்த இந்த விஷயங்கள்லையும், உயிர் குறித்த இந்த மூட நம்பிக்கைகள்லையும், மரணத்திற்கு பிறகு ஒரு மனிதனின் வீட்டில் அவனுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் எந்த குழப்பமும் அடைய மாட்டார்கள், எந்த பயமும் அடைய மாட்டார்கள். அவர்களை குறித்து தொடர்ந்த பிரார்த்தனைகளில் இருப்பார்கள். இந்த தொடர்ந்த பிரார்த்தனைகள் வாயிலாக இறைவனிடத்தில் அவரை குறித்து பேசிக்கொண்டு துவாக்கள் செய்து கொண்டு இருப்பார்கள் என்றால், அதனாலதான் இஸ்லாம் விளங்கணுமே அப்படின்னு நம்ம சொல்றோம். சிந்திப்போருக்கு அத்தாட்சி இருக்கிறது. எனவே நாம் இந்த பதிவின் வழியாக மக்களுக்கு சொல்லுகிறோம், உயிர் விடயத்தில் யாரும் மனிதர்களால் எதையும் செய்ய முடியாது, எந்த பரிகாரமும் செய்ய முடியாது, எந்த தீர்ப்பும் செய்ய இயலாது, எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் அவர்களால் முன்கூட்டி அறிவிக்க முடியாது, பின்கூட்டி அதை அவர்களால் எதையும் நிறுத்தி வைக்கவோ அனுப்பி வைக்கவோ முடியாது. மனிதர்கள் அவற்றுக்கு வல்லமை படைத்தவர்கள் இல்லை. அப்படி முடியும் என்று யாராவது சொல்றாங்க அப்படின்னா ஏமாற்றுகிறார்கள்.
அப்படி அவர்கள் சொன்னதை நம்புகிறார்கள் என்றால் அவர்கள் அறிவாற்றலில் மிக குறைந்தவர்களாக இருக்கிறார், மூட நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இப்போ மூட நம்பிக்கையை கொண்ட கூட்டத்தை வச்சு ஆதிக்க சாதி என்ன செய்யும்? அடிமை செய்யும். அடிமைப்படுத்தப்பட்ட ஒரு கூட்டத்தை உருவாக்கி அதில் தான் குளிர் காய்ந்து தனக்கான அத்தனையும் செய்து கொள்ளும். இறைவன் மிகப்பெரியவன். இந்த மூட நம்பிக்கைகளிலிருந்தும் இந்த சடங்கு சம்பிரதாய சாங்கியங்களிலிருந்தும் மக்களை ஏமாற்றக்கூடிய கூட்டத்திலிருந்தும் வல்ல ரஹ்மான் நம்மை பாதுகாப்பானாக. அறிவாற்றல் மிக்க மானுட சமூகமே, இறைவன் உமக்கு ஆறாம் அறிவை தந்து பகுத்தறிவால் சிந்திக்கும் ஆற்றலை தந்தான். சிந்தித்துப்பார், சிந்திப்போருக்கு இதில் அத்தாட்சி உள்ளது. ஆமீன்.